நமஸ்காரம். இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு ஸ்லோகம் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது வளமையான வலிமையான வாழ்வு தரும் புதன் வழிபாடு மற்றும் புதனின் ஸ்லோகம். ஸ்லோகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி குருவணக்கம் செய்துக்கலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. புதன் என்றாலே புத்திகாரகன், புத்தியை தருபவர். அதனால்தான் அவரை வித்யாகாரகன் என்றும் அழைப்பார்கள். ஜாதகத்தில் புதன் பலம் பெற்றவர்கள் இளமையாக, எப்பொழுதும் சுறுசுறுப்பாக, நுணுக்கமான வேலைகளில் சிறந்தவர்களாக, பிரச்சனைகளை எளிதில் தீர்ப்பதில் வல்லவர்களாக இருப்பார்கள். புதன் சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கிரகம். அதனால் சூரிய வெளிச்சம் அதிகமாகப்படும். அதே சமயம் சந்திரனைப் போல மிக வேகமாக சுழலும் மற்றொரு கிரகம். சூரியனின் வெளிச்சம் அதிகமாக கிடைக்கும் என்பதால் புதபலம் உள்ளவர்களின் புத்தி, ஞானம், அறிவு என அனைத்திலும் சுடர்விட்டு பிரகாசிப்பார்கள். புதன் பலம் பெற்றவர்கள் தங்கள் பிரச்சனையை தாங்களே அலசி ஆராய்ந்து எளிதில் ஒரு வழி கண்டுபிடித்து தீர்வு காண்பார்கள். அதேபோல் அடுத்தவர்களுக்கும் நல்வழி சொல்லிக் கொடுப்பார்கள். ஒரு குட்டி கதை. ஒரு பண்ணை வீட்டில் ஒரு எலி இருந்தது. அதன் பெயர் ஸ்வீட்டி. ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக தன் வாழ்க்கையை கழித்து வந்தது. ஒரு நாள் முதலாளி அம்மாவும் ஐயாவும் கடைக்கு போய்விட்டு வந்தார்கள். அவர்கள் எப்பொழுது வெளியே சென்று வந்தாலும் ஸ்வீட்டிக்கு ஒரே கொண்டாட்டம் வந்துவிடும். ஏனெனில் வரும்பொழுது பை நிறைய தின்பண்டம் வாங்கி கொண்டு வருவார்கள். ஸ்வீட்டி சிந்தியது சிதறியது என்று அனைத்தையும் தின்று ஜாலியாக இருக்கும். ஆனால் இம்முறை அவர்கள் வந்து பையை பிரித்தபோது வேறு விதமாக இருந்தது. ஏனெனில் உள்ளிருந்து அவர்கள் எடுத்தது ஒரு எலிப்பொறி. ஸ்வீட்டிக்கு அதை பார்த்ததும் பயந்து போய் காய்ச்சலே வந்துவிட்டது. பயந்து நடுங்கி ஒரு மூலையில் போய் ஒளிந்து கொண்டது. பின்பு மெல்ல மனதை தைரியப்படுத்தி கொண்டு எதற்கும் நண்பர்களிடம் சென்று ஆலோசனை கேட்கலாம் என்று நண்பன் கொக்கரக்கோ சேவலிடம் சொன்னது. சேவல் எல்லாவற்றையும் ரொம்ப சிரத்தையுடன் கேட்டு, எலிப்பொறியால் எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை, ஆளை விடு என்று அலட்சியமாக கூறி மறுபடியும் மண்ணை கிளற ஆரம்பித்தது. ஸ்வீட்டிக்கு ஒரே வருத்தம். எதற்கும் நம் டான் வான்கோழியை கேட்போம் என்று வான்கோழியிடம் சம்பவத்தை அட்சரம் பிசகாமல் கூற, ஒரு அசட்டுச் சிரிப்போடு வான்கோழி, அந்த எலிப்பொறி என்னை ஒன்றும் செய்ய முடியாது, நான் வலிமையானவன் என்று தன் பொல்லாச்சிறகை விரித்து ஆடியது. ஸ்வீட்டி அழுதே விட்டது. இருந்தாலும் மனதை தேற்றிக்கொண்டு கடைசி வாய்ப்பாக இருக்கும் தன் நண்பன் மேமே ஆட்டிடம் சென்று தன் கவலையை கூறியது.
ஆடும் அதன் பங்கிற்கு ஸ்வீட்டியை கடுப்பாக்கியது. ஒரு எலி பொறி, ஒரு பெரிய கிடா ஆட்டை என்ன செய்துவிட முடியும்? முட்டி தள்ளி விடுவேன், ஓடிப்போய்விடு என்று கூற ஸ்வீட்டி அன்று முழுவதும் சோகமாக, கடவுளே என்னை காப்பாற்று, கண்ணில் தெரியும் எல்லோரிடமும் என்னை கைவிட்டு விட்டார்கள், கண்ணுக்கு தெரியாத உனக்காவது என் குரல் கேட்குமா, என் வேதனை புரியுமா என்று புலம்பியவாறே புல் மற்றும் தழைகளை மட்டும் தின்றது. வீட்டிற்குள் வந்து சாப்பிடவே இல்லை, பயம். அதற்குள் இரவாகிவிட்டது. திடீரென்று நடு இரவில் படார் என்று சத்தம். ஸ்வீட்டிக்கு தூக்கி வாரி போட்டது. தன்னை ஒருமுறை கிள்ளி பார்த்து தான் உயிரோடுதான் இருக்கிறோம் என்பதை உறுதி செய்து கொண்டது. அதற்குள் பண்ணையாரம்மாவின் ஆவென்ற அலறல் கேட்டது. காரணம், பண்ணையாரம்மா எலிப்பொறியில் வைத்த மீன் வறுவலை சாப்பிட வந்த பாம்பு எலிப்பொறியில் மாட்டியிருந்தது. அது தெரியாமல் இருட்டில் எலி என்று நினைத்து தொட்ட பண்ணையாரம்மாவை பாம்பு நன்றாக கடித்து விட்டது. உடனே ஆஸ்பத்திரிக்கு திபுதிபுவென வேலையாட்கள் எல்லோருமாக தூக்கி கொண்டு ஓடினார்கள். மறுநாள் பண்ணையாரம்மா உயிரோடு திரும்பி வந்தார்கள். ஆனால் காய்ச்சல் மட்டும் குறையவே இல்லை. வேலைக்காரம்மா ஞானம் பண்ணையாரம்மாவை சிக்கன் சூப் வைத்து குடித்தால் காய்ச்சல் சரியாகி உடல் பலம் கிடைக்கும் என்று கூற அன்றைய பொழுது சேவலுக்கு கடைசி பொழுதாகிவிட்டது. பண்ணையாரம்மா உடல்நலம் சரியில்லை என்பதால் உறவினர்கள் எல்லாம் ஒரே கூட்டமாக பார்க்க வந்தார்கள். ஆகா, எனக்கு ஆறுதல் சொல்ல எத்தனை உறவுகள், அவர்களை அன்போடு கவனித்து அனுப்ப வேண்டாமா என்று பண்ணையாரம்மா சமையல்காரரிடம் வான்கோழி பிரியாணி செய்துவிடு என்று சொல்ல டான் கதை டன் ஆனது. அனைத்தையும் ஸ்வீட்டி பக் பக் என்ற மனதுடன் பார்த்து கொண்டே இருந்தது. ஆனால் கொக்கரக்கோவும் டானும் இப்படி ஆகும் என்று அது எதிர்பார்க்கவே இல்லை. வருத்தம் ஒரு புறம், ஆனாலும் வீட்டில் எலிப்பொறி இருக்கிறதே பயம். அடுத்த நாள் காலை பண்ணையாரம்மா குளித்து முடித்து பரபரப்பாக வெளியே பட்டுப்புடவை நகையுடன் குடும்பமாக கிளம்ப ஸ்வீட்டி ஏக்கத்தோடு எட்டி பார்த்தது. இம்முறை தன் உடல்நலம் சரியானால் குலதெய்வ கோவிலுக்கு கிடா வெட்ட நேர்ந்த பண்ணையாரம்மா ஆட்டுடன் வண்டியில் புறப்பட்டு சென்றார். போகும்பொழுது வழியில் கிடந்த அந்த எலிப்பொறியை பார்த்து உன்னால் தான் எல்லாம் என்று கூறி உடைத்து பரணில் தூக்கி போட்டுவிட்டு சென்றார்கள். இப்பொழுது ஸ்வீட்டி சொல்லியது, கடவுளே உனக்கு நன்றி, என்னை காப்பாற்றி விட்டாய் என்று. இந்த கதை குழந்தைகளுக்காக கூறும் ஒரு கதையாக இருந்தாலும் நம்மிடம் கஷ்டம் என்றோ சங்கடம் என்றோ யாராவது வந்து சொல்ல அவர்கள் மன ஆறுதல் அடையும்படி பேச வேண்டும். பொன்னோ பொருளோ தர வேண்டாம். அன்றைக்கு ஆடினாய் இன்றைக்கு அடிபடுகிறாய் என்று இடிக்க வேண்டாம். நானெல்லாம் என்று சுயபுராணம் பாட ஆரம்பிக்க வேண்டாம். கஷ்டப்படுபவர்கள் நம்மிடம் வந்து சொல்லும் பொழுது நாம் சொல்லும் ஆறுதலான கனிவான வார்த்தைகள் அவர்களின் ஆன்ம பலத்தை அதிகரிக்கும். அப்பொழுது அவர்களுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவர ஒரு வழி, தெளிவு பிறக்கும். அந்த நல்ல வழி, ஆறுதல் எல்லாம் ஒரு நல்ல மனிதனின் மனதில் இருக்கும். நல்ல மனிதர்களுக்கு சிறந்த அறிவு இருக்கும். சிறந்த அறிவு உள்ளவர்களுக்கு புதனின் பலம் இருக்கும். அதனால்தான் புத பகவானை வழிபட்டு வளமான வலிமையான வாழ்வு கிடைக்க வழி செய்ய வேண்டும். இப்பொழுது புத பகவானை வழிபட புத காயத்ரியை பார்ப்போம். ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகே தன்னோ புத பிரஜோதயாத். ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத் என்று கூறியும் வழிபடலாம். அல்லது இதமுற வாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னடி போற்றி, பதம் தந்து அருள்வாய் பண்ணொளி யானே உதவியே அருளும் உத்தமா போற்றி. இதமுற வாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னடி போற்றி, பதம் தந்து ஆழ்வாய் பண்ணொளி யானே உதவியே அருளும் உத்தமா போற்றி என்றும் கூறி வழிபடலாம். புதன் விஷ்ணுவின் அம்சம். விஷ்ணு வழிபாடு செய்தாலும் புதனின் அருளை பெறலாம். புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் வரும் நாளில் வழிபட இன்னும் பலன் பல மடங்கு அதிகரிக்கும். எடுத்த காரியங்களில் தடையின்றி வெற்றி பெற புத வழிபாடு உதவும். புத பகவானை வழிபட்டு நல்லறிவும் நற்சிந்தனையும் பெற்று அனைவருக்கும் உள்ளன்போடு உதவி செய்து உன்னதமான வாழ்க்கையை நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் பெற வாழ்த்துக்கள். மயிலிறகை புத்தகத்தில் மூடி வைத்த பள்ளிக்கால பசுமை நினைவுகளுடன் அதே நம்பிக்கையோடு இறை நம்பிக்கையை உங்கள் இதயத்தில் மூடி வையுங்கள். பக்தி இன்னும் இன்னும் வளர்வதற்காக. நன்றி, நமஸ்காரம்.